Let us analyze now one by one. இந்த பாப் இஸ்தஃஅல. ஸோ இதில் நம்ம அலீஃப், சீன், தா, ஹம்சா, சீன், தா, these three letters are prefixed to the first radical. இதில் நம்ம என்ன ஆட் பண்றோம்? அலீஃப், சீன், தா வந்து ஃபாயிலுக்கு முன்னாடி ஆட் பண்றோம். அப்போ அந்த ஹம்சாக்கு வந்து கஸ்ரா கொடுக்குறீங்க. Make sure that is ஹம்சத்துல் வசல். அந்த நெக்ஸ்ட் ஆட் பண்ற சீனுக்கு சுக்குன் தரீங்க. நெக்ஸ்ட் ஆட் பண்ற தாக்கு ஃபதா தரீங்க. ஃபா ரேடிக்கல் டேக்ஸ் சுக்குன், ஃபா ரேடிக்கல் சுக்குன் கொடுக்குறோம். ஐன் ரேடிக்கல் ஃபதஹா, லாம் ரேடிக்கல் ஃபதா. இஸ்தஃபல. பிசைட்ஸ் அதர் மீனிங்ஸ், நிறைய மீனிங்ஸ் இந்த பாபுக்கு இருக்கு. அதுல மிக முக்கியமான மீனிங் வந்து சீக்கிங். ஓகே, சீக்கிங்னா கேட்கறது, சீக்கிங் அண்ட் ஆஸ்கிங். அதான் பிரத்யேகமான ஒரு விஷயம் இந்த பாபு அமாங் அதர் மீனிங்ஸ். அப்புறம் இந்த verb, of course it is ஃபில் முத்தஅத்தி. இஸ்தஃபல is fill முத்தஅத்தி. ஃபில் முத்தஅத்தினா உங்களுக்கு என்ன கொடுக்கும்? ஆப்ஜெக்ட் கொடுக்கும். பாருங்க, இஸ்தஃபல பாப் seeking or asking. Nasara, he helped. Istansara, he asked for help, உதவி கேட்கிறது. ஸோ நான் ஈஸியான விஷயம் பார்த்தோம். கஃபர, he forgave. இஸ்தக்ஃபர, to seek forgiveness. கஃபர அல்லாஹ், கஃபர அல்லாஹு, அல்லாஹ் வந்து மன்னித்தான். அல்லாஹ் forgive us. கஃபர அல்லாஹு லனா. எப்பயும் கஃபர வந்தா உங்களுக்கு லீ ப்ரிப்பரேஷன் வரும். ஸோ கஃபர அல்லாஹு லனா, அல்லாஹ் forgive us. ஆனா இஸ்தக்ஃபர, இஸ்தக்ஃபர் means to seek forgiveness, to ask for forgiveness, பாவ மன்னிப்பு தேடுறது. இப்போ இந்த பாபுல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா சீக்கிங் அண்ட் ஆஸ்கிங் பத்தி தான் பெரும்பாலும் நம்ம பத்தி பேசுவோம். ரெண்டாவது பாருங்க, ரிகார்டிங் அண்ட் ஜட்ஜிங். இன்னொரு அதான் சம விசேஷ அதர் மீனிங்ஸ்ல வந்து நான் சொல்லும்போது ஏன்னா இந்த ஒரு மீனிங் மட்டும் தான் என்னன்னு இல்லை, மற்ற மீனிங்கும் இருக்கு. அது நம்ம பாடத்தை படிக்கும் போதும், இதை பத்தி இந்த பாபை பத்தி நிறைய வந்து நம்ம பஹாஸ் பண்ணும் போதும், அதை பத்தி தேடும் போதும் நமக்கு என்ன கிடைக்கும்? அதோட விடை கிடைக்கும். அது ஒண்ணுதான் இந்த நெக்ஸ்ட் ரிகார்டிங் ஆர் ஜட்ஜிங். ஹசுன was good or beautiful. இஸ்தஹசன regarded good or regarded beautiful. ஆக இந்த பொருள் அமைஞ்சிருக்குதான் இந்த பாபு இஸ்தஃபால. ஸோ இஸ்தக்பல் ஃபார்ம் 10, பாபு இஸ்திஃபா, பாபு இஸ்திஃஆலுன். அது மஸ்தர் ஃபார்ம் தான் இப்போ பொதுவாக நம்ம அதை பேசுவோம். இஸ்தக்பல இஸ்தக்பிலு, இஸ்தக்ஃபர இஸ்தக்ஃபிரு, இஸ்தஅத்த இஸ்தஇத்து, இஸ்தல்கா இஸ்தல்கி, இஸ்திராஹ இஸ்தரீஹு, இஸ்தஃபாத இஸ்தஃபீது. ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நார்மல் வெப்ஸ்லையும் ரெகுலர் வெப்ஸ்லையும் வருது. ஃபெல் முதாஃப் வருது இந்த வசனில். அப்புறம் ஃபெல் நாக்கிஸ் வருது, கடைசி லெட்டர் வீக்கில் வருது. இஸ்தராஹ இஸ்தரிஹோ இல்லை இஸ்திஃபா இஸ்திஃபிசோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜீவ் ஃபபாவும் வருது.
ஓகே, அப்போ இதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்த்து இருக்கணும். வரும்போது கரெக்டாக நம்ம இந்த பாடத்தை சரியாக படிச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க இந்த பாப் பொறுத்த வரைக்கும் we are adding அலிஃப் சின் தா. அது வந்து prefix to the for article. First ஆர்டிகலுக்கு முன்னாடி இந்த மூணு லெட்டர்ஸ் நம்ம சேர்க்கிறோம். ஸோ இஸ்தக்ஃபர் இசா அது சொன்ன மீனிங் வந்து உங்களுக்கு சீக்கிங் ஆர் ஆஸ்கிங் பிரதானமாக கொடுக்குது. அப்போ நீங்கள் கேட்டாங்க இஸ்தைக்கு he woke up அவர் இப்போ இஸ்தைக்கு பாருங்க he woke up. இது வந்து வேற என்ன கொடுக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்தாத்தி வேர்ப் வந்து இஸ்தக்ஃபர, சாரி இஸ்தைக்கு பாருங்க he woke up, அவனே தானே எந்திரிச்சிக்கிட்டான் இல்லையா? எஸ், இஸ்தஃபல வெறும் சீக்கிங் ஆஸ்கிங் மட்டும் இல்லாம வேற மீனிங் வரும்போது பாருங்க இந்த இஸ்தைக்கு எடுத்து பாருங்க he woke up, அவர் எந்திரிச்சிட்டார். இஸ்தஅத்த he got ready. இஸ்தஹம்ம he had a bath. இஸ்தகால he resigned. இஸ்தல்கா he laid down. So இஸ்தைக்கு means அவர் எந்திரிச்சிட்டாரு. இஸ்தஅத்த அவர் ரெடி ஆனாரு. இஸ்தஹம்ம அவர் பாத் குளியல் எடுத்துக்கிட்டாரு, டுக் பாத் சொல்லுவாங்க இல்லையா? இஸ்தகால he resigned, வேலையை விட்டு ரிசைன் பண்ணாங்க. இஸ்தல்கா he laid down, அவர் வந்து படுத்துட்டார். Form 10 is causative and reflexive. Istafala yastaf'ilu, this is your mudariya. Istaf'il, that is your amr. Ustuf'ila, that is your majhul, ماضي مجهول. Yustaf'alu, yustaf'alu, that is your mudariya al-majhul. Istif'alun, that is your masdar of the verb istaf'ala. Mustaf'ilun, that is ismul fa'il. Mustaf'alun with the fatha, that is your ismul maf'ul. Again mustaf'alun, it is your ismul zaman or ismul maqam. Okay, so here the highlighted letter istafala, where alif sin ta is highlighted because they are the added one. சரிங்களா? ஸோ இந்த பாடத்தில் இது நம்ம இன்ஷா அல்லாஹ் அதோடைய அதர் கான்ஜுகேஷன், அதோடைய இஸ்னாதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்ன, முதார் எப்படி வரும், அம்ரு மப்னி ஐ மீன் ஃபில் மாதி லில் மஜ்ஹூல், ஃபில் முதாரி லில் மஜ்ஹூல் and masdar form, இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல் அண்ட் இஸ்முல் ஜமான் வல் மகான். ஸோ அதான் இங்கே அதுக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் அதுலேயே ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம போயிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஸோ இங்கே அகெயின் சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபாதர் ரொம்ப முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாமே பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துறது கட்டாயம் என்ன செஞ்சுட்டு மனப்பாடம் பண்ணிக்கணும். இஸ்தக்ஃபர, இஸ்தைக்கத, இஸ்தஅத்த, இஸ்தஹம்ம, இஸ்தகால, இஸ்தல்கா. ஸோ முதாரி ஃபார்ம் இஸ்தஃபீலுனா இங்கே இஸ்தக்ஃபர, இஸ்தக்ஃபிரு, இஸ்தஹம்ம, இஸ்தஹிம்மு, இஸ்தக்பல, இஸ்தக்பிலு, இஸ்தல்கா, இஸ்தல்கி. அப்புறம் அம்ரு ஃபார்ம், ஃபில் அம்ரு. ஸோ இது ஹம்சத்துல் வசலில் தான் இந்த அலீஃப் இருக்குது. ஸோ அதை ட்ராப் பண்ணீங்கன்னா பாருங்க, தஸ்தக்ஃபிரு, இஸ்தக்ஃபிர். நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு ஹம்சத்துல் வசலை வந்து நம்ம கொண்டு வருவோம். தஸ்தக்ஃபிரு இருக்குது, இல்லை தா கட் பண்ணுறீங்க. கட் பண்ணோம்னா படிக்க முடியாதனால ஒரு அலீஃப் நம்ம கொண்டு வருவோம். அந்த அலீஃப் வந்து கஷ்டம் இஸ்தக்ஃபிர். ஓகே, லாஸ்ட்டில் வந்து மஜ்ஸூம் ஆக்கிடும் இஸ்தக்ஃபிர். அது மாதிரி தஸ்தகீலு, இஸ்தகீல். இல்லை என்ன ஆயிரும் உங்களுக்கு? லாம் சுக்குன் வந்தோடனே மீட்டிங் ஆஃப் டூ சுக்குன் மீன் இந்த ஹர்ஃபுல் இல்லாத எடுத்துடணும். அப்போ it becomes இஸ்தகில். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தஸ்தல்கி. தஸ்தல்கி, தஸ்தல்கி ஃப்ரம் இஸ்தல்கா. தஸ்தல்கி நீங்கள் தாவை எடுத்துருப்பீங்க, ஹர்ஃபுல் இல்லாவை எடுத்துருவீங்க. எடுத்துட்டீங்கன்னா இஸ்தல்கி. Okay, you drop this harful mudariya and it is here you have sakin, so you bring here hamzatul wasl, அதை மென்ஷன் பண்ணணும். தென் என்ன உங்களுக்கு ஹர்ஃபுல் இல்லாம எடுத்துடணும். பிஹத்ஃபி ஹர்ஃபுல் இல்லா, ஃபில் அம்ர் பிஹத்ஃபி ஹர்ஃபுல் இல்லா. இப்போ இஸ்தல்கி. நெக்ஸ்ட் தஸ்தஹிம்மு, it's very important here because it is fi'l mudaf. இதில் இஸ்தஹம்ம, இஸ்தஹிமு, தஸ்தஹிமு தாவை எடுத்துருவீங்க. இஸ்தஹம்ம, இஸ்தஹிமு தாவை எடுத்துட்டா நீங்கள் என்ன வரும் உங்களுக்கு? கடைசியில் இந்த தம்மாவை எடுத்துட்டு ஃபதா பண்ணணும். காரணம் இது வந்து ஃபெயில் முதாஃப். To avoid iltiqa sakin, again we mention here fatah. So istaham, istahim, so tastahimmu becomes istahimma. So istahamma is the fi'l madi, tastahimu, I mean istahimu, tastahimu, anta tastahimu. அங்கிருந்து நீங்க கொண்டு வரது இஸ்தஹிம்ம, இது ஃபெயில் அமர். நம்ம என்ன நினைச்சுக்கோ, இஸ்தஹிம்ம வந்து மாதி நினைச்சக்கூடாது. ஓகே, மாதி இஸ்தஹம்ம, அம்ர் இஸ்தஹிம்ம. It's masdar form. இஸ்திஃஆலுன் பட்டன். ஸோ இஸ்திஃபாருன். அந்த அஜ்வ verbsல கம்பல்சரி ரவுண்ட் is added there. அஜ்வ verb இருந்தா அஜ்வ verb இஸ்திகால நம்ம இங்க பார்த்தோம், மேலே இஸ்திகால பார்த்தோம். He resign, இஸ்திகால என்ன செய்யணும்? ஒரு கம்பல்சரி ரவுண்ட் தான் வந்து அதை என்ன ஆட் பண்ணணும், இஸ்திகாலத்துன். அதே மாதிரி இஸ்திஷார, very important verb, he consulted. இஸ்திஷாரத்துன் consulting R consultation round தான் அது. ஸோ இது அஜ்வஃபுக்குள்ள உள்ள சட்டம். In Naqis verbs, the final ya changes to Hamza.
எக்ஸாம்பிள் இஸ்தில்காவுன் ஃபார் இஸ்தில்காயுன். இப்போ என்ன அது உங்களுக்கு நாக்கிஸ் பாபா இருந்தால் கடைசியில் வந்து யாக்கு பதிலாக ஹம்சா வந்து. அண்ட் here fail முதாஃப் கூட சொன்னோம். ஃபெயில் முதாஃப் இஸ்திஹ்மாமுன், அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. அது இஸ்தஹம்ம இஸ்தஹிம்மு உடைய அம்ரு, ஐ மீன் மஸ்தர் ஃபார்ம் is இஸ்திஹ்மாமுன், and taking bath. So normal verbs தாண்டி ஃபெயில் முதாஃப், ஃபெயில் நாக்கிஸ், ஃபெயில் அஜ்வஃப் அண்ட் ஃபெயில் நாக்கிஸ்ல அதில் என்னென்ன சட்டங்கள் வந்து இந்த பாடத்தில் இந்த இடத்துல துத்து ஃபாசப் அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல். And that we know usually the second radical has kasra in the ismul fa'il and fatha in the ismul maf'ul. Ismul fa'il இருந்தா second radical fatha kasra வரும். இஸ்முல் மஃபூலா இருந்தா ஃபதா வரும். உதாரணமா முஸ்தக்ஃபிர். இஸ்தக்ஃபர, யஸ்தக்ஃபிரு, இஸ்தக்ஃபிர். ஸோ இஸ்தக்ஃபிர் இதில் என்ன செய்வீங்க? இஸ்தக்ஃபிருங்க, அதாவது யாவை எடுத்துருவீங்க? முஸ் செகண்ட் ரேடிக்கல் கஸ்ரா, முஸ்தக்ஃபிருன். இது உங்களுடைய இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் மஃபூல் முஸ்தக்ஃபருன், இது இஸ்திக்ஃபாருன். So kasra for fa'il, fatha for mudari. Ism maf'ul fatha takes fatha. Okay, ism fa'il kasra எடுத்துக்கும் செகண்ட் ரேடிக்கல்ல, இஸ்மு மஃபூல் செகண்ட் ரேடிக்கல் ஃபதா எடுத்துக்கும். ஸோ முஸ்தக்ஃபிரும் ஒன் சிக்ஸ் பாடல், யார் வந்து பாவ மன்னிப்பு தேடுறாரோ அவர். முஸ்தக்ஃபர் one whose forgiveness is sought. Forgiveness வந்து யாருக்கு கேட்கப்படுதோ அது முஸ்தக்ஃபிர், முஸ்தக்ஃபர். Next, the noun of place and time. இஸ்மு மக்கான், இஸ்மு ஜமான். இது சேம் அஸ் இஸ்மு மஃபூல். இது நம்ம பாப் 2ல இருந்து பாப் 10 வரைக்கும் எது உங்களுக்கு இஸ்மு மஃபூலா இருக்கோ அதுதான் வந்து இஸ்மு ஜமானாவும் இஸ்மு மக்கானாவும் செயல்படும். ஸோ அது தனியான ஃபார்ம் கிடையாது. ஸோ அது ரிப்பீட்டடாக துத்து ஃபாசா முன்னாலேருந்து சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ இங்கேயும் அதே தான். முஸ்தக்பலுன் ஃபியூச்சர், முஸ்தக்பல், இஸ்தக்பல இஸ்தக்பில் இருந்துச்சு இல்லையா, அதோடைய இஸ்முல் மஃபூல் தான் உங்களுடைய இஸ்மு மக்கான் ஜமான். முஸ்தௌசஃபுன் கிளினிக், முஸ்தஷ்ஃபன் ஹாஸ்பிட்டல். ஸோ முஸ்தௌசஃப் அண்ட் முஸ்தஷ்ஃபன் எல்லாமே உங்களுக்கு இஸ்மு மஃபூல். அதே இஸ்மு மஃபூல் தான் உங்களுக்கு என்ன செயல்படுது? இஸ்மு மக்கான ஜமானாக செயல்படுது. ஸோ முஸ்தஷ்ஃபா பாருங்க, ஆக்சுவலி இஸ்தஷ்ஃபா வேர்ப் இல்லையா? நம்ம அந்த இஸ்தஷ்ல இஸ்த எடுத்துட்டீங்கன்னா ஷஃபா இருக்கு. ஷஃபான்னு நம்ம என்ன படித்தோம்? ஹி கியூர்டுன்னு அர்த்தம். He cured. முன்னாடி நிறைய வாட்டி படிச்சிருக்கோம் ஷஃபா. அதை நம்ம எப்படி படிச்சிருக்கோம்? ஷஃபா கல்லாஹு ஷிஃபான் காமிலன். ஷஃபா ப்ளஸ் வந்தோடனே இந்த ஷஃபாக்க மாறிடும். இது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ என்ன அர்த்தம்? ஆக்சுவல் மீனிங் வந்து Allah granted you cure with complete cure. Shifan காமில் பொதுவாக நம்ம அரபிக்கில் மட்டும் அந்த மாதிரி உள்ள எக்ஸ்பிரஷன் இருக்கு. ஷிஃபான் ஒரே இதில் வந்து இப்போ வேர்ப் யூஸ் பண்ணி அதோடைய மஸ்தர் நம்ம வந்து யூஸ் பண்ணால் மஸ்தர் முத்லக்காக வந்து பயன்படுத்துறது. ஷஃபாக் அல்லா சொன்னாலே Allah granted you cure. But அதே நம்ம துவாக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். It is use also to express dua. ஷஃபாக் Allah chiffon Kamil, may Allah grant you complete cure அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஃபார்ம் 10ல கொண்டு வாங்க இஸ்தஷ்ஃபா. ஸோ நீங்கள் என்ன இப்போ எதிர்பார்ப்பீங்க? இதை ஃபார்ம் 10 பொறுத்த வரைக்கும் பிரதானமாக உள்ள மீனிங் வந்து சீக்கிங் ஆர் ஆஸ்கிங். ஸோ என்ன எழுதுவோம்? To seek cure. சரியா? டு சீக் கியூர் அதாவது நலத்தை நலமா வந்து நம்ம என்ன செய்வோம்? கேட்கறது. இப்போ முஸ்தஷ்ஃபா என்ன பாருங்க. முஸ்தஷ்ஃபன் உங்களுக்கு தெரியும் அது ஏன் அவங்க வந்து பார்த்தா வந்துச்சு முஸ்தஷ்ஃபன். கரெக்டா? முஸ்தஷ்ஃபின், முஸ்தஷ்ஃபின் எப்படி இருக்கும்? நீங்க அலிஃப் லாம் செஞ்சீங்கன்னா முஸ்தஷ்ஃபி இப்படி எழுதுவோம் இல்லையா? ஸோ இது வந்து இஸ்மு ஃபாயில், இது வந்து இஸ்மு மாஃபூல். முஸ்தஷ்ஃபன் இது நல்லா யோசிச்சு பாருங்க என்ன மீனிங் வருது. பிளேஸ், இது பிளேஸ். இஸ்மு மஃபூல் தான் இஸ்மு மக்கா, இஸ்மு மக்கானாவும் ஜமானாவும் சொல்லப்படுது. அப்போ place where we seek cure சொல்லாமா? Yes, the place where we seek cure. எந்த இடத்துல நம்ம வந்து நலத்துக்காக, நம்மளோட உடல் நலத்துக்காக வந்து கேட்குறோமோ அந்த இடம். அப்போ அந்த இடம் ஆப்வியஸ்லி என்ன ஆகுது மீனிங்கு? ஹாஸ்பிட்டல். கிளியர்? இப்போ முஸ்தஷ்ஃபன் actually it's a place where we seek, where cure is sought, where the place where we seek cure சொல்லலாம், அல்லது where the cureness is sought. எந்த இடத்துல வந்து வேண்டப்படுதோ, நலம் வந்து வேண்டப்படுதோ அந்த இடம். நலம் எந்த இடத்துல வேண்டப்படுது? ஹாஸ்பிட்டலில் தான் ஆப்வியஸ்லி. அப்போ இந்த இவ்வளோ பெரிய மீனிங் நம்ம என்ன செய்யலாம்? ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம குறிப்பிடலாம். மருத்துவமனை. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து யோசிக்கணும். ஒரு வேர்ப் பாருங்க, நம்ம வீடு நிறைய வேர்ப் இருக்கு. நமக்கு துத்து ஃபாஸ்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்றா படிப்போம் விஷயம்.
Okay, so it is actually முஸ்தஷ்ஃபன். ஏன் முஸ்தஷ்ஃபன்னா இது வந்து ஃபெயில் நாக்கிஸ் வெர்ப். ஸோ முஸ்தஷ்ஃபன் அலிஃப் லாம் போட்டீங்கன்னா அந்த என்ன ஆயிரும்? அல் முஸ்தஷ்ஃபா அப்படின்னு பாருங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி this Bab signifies among other things, வேற மற்ற மீனிங்ஸ் போக இது முக்கியமாக கொடுக்குறது மீனிங் ஆஃப் சீக்கிங். கஃபர he forgive, இஸ்தக்ஃபர he sought forgiveness. துஐம he ate. பாருங்க, இதுல புரியும், நல்லா உங்களுக்கு புரியும். துஐம அவன் சாப்பிட்டார், அவரு சாப்பிட்டாரு, அவன் சாப்பிட்டான், அவர் சாப்பிட்டார். இஸ்ததாம he asked for food, சாப்பாடு கேட்கிறது. ஹதா he guided. இஸ்தஹதா he sought guidance. Right. அதான் வந்து அல்லாஹ் அவங்க ஹதா அல்லாஹு, ஹதான அல்லாஹு, அல்லாஹ் கைடன்ஸ். இஸ்தஹதா டு சீக் கைடன்ஸ், அல்லாஹ் கிட்ட வந்து கைடன்ஸ் கேட்கிறது இஸ்தஹதா. இப்போ இந்த பாப் வந்து முக்கியமான ஒரு பங்கு meaning of seeking and asking.